வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீதேவி பூதேவி சிகத பிரசன்ன வேங்கடேச பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே நமஸ்காரங்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. sudarshana jayanthi நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாளுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு ஒன்று சங்கு, இன்னொன்று இடது கையில் இருக்குது சங்குனா வலது கையில் இருக்கக்கூடியது. அந்த சங்குக்கும் சக்கரமும் திருநாமம், இது மூணு தான் பெருமாளுடைய வடிவம். பெருமாளே தேவையில்லைங்கிறாங்க. பெரிய திருவடி எதுனா இது மூணு தான் பெரிய திருவடிங்கிறாங்க. சங்கு, சக்கரம், திருநாமம், இது மூணு தான் பெரிய திருவடி. இது மூணே பெருமாளுடைய சொரூபம். இதுவே இதை வணங்கினாலே நம்ம வைகுண்டம் போகலாங்கிறாங்க. அந்த சுதர்சன சக்கரத்துக்கு வீரியம் அதிகம். அந்த சக்கரம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இந்த பூமி சுற்றக்கூடிய ஸ்பீடை விட பல ஆயிரம் மடங்கு ரொம்ப வேகமா சுத்தின்னு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சுதர்சன சக்கரம் தான். அது எந்த அளவுக்கு வேகமா இயங்கி கொண்டிருக்குதோ அதை போலத்தான் பிரபஞ்சமும் இந்த அண்ட சராசரங்களும் அந்த சுதர்சன சக்கரத்தின் இயக்கத்தினாலே தொடர்ந்து நாமெல்லாம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த யாருக்கெல்லாம் தன்னுடைய பக்தர்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் விளைகிறதோ, ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க நம்ம கிட்ட, அவங்களுக்கு கடுமையான ஒரு சூழ்நிலை, ஒரு செய்வினை செஞ்சா மாதிரி ஒரு மனசு கஷ்டம். செய்வினை இருக்கோ இல்லையோ, சில பேருக்கு உண்மையிலே செய்வினை இருக்கும், சில பேருக்கு இருக்காது. ஆனால் அதுக்கு சமமான துன்பம் இருக்கும். அடுத்த அடுத்து அடுத்து அவங்க வீட்டில் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. அம்மா போவாங்க, புள்ள போவாங்க, கணவர் போவார். தொடர்ந்து மருத்துவ செலவுகள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா வீண் விரயங்கள், பந்தங்களில் ஏற்படக்கூடிய ஏமாற்றம், பிரிவினைகள். கால நேரத்தை நீங்க ஜெயிக்கணும்னா கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, அல்லது வேலை செய்யற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு சாதாரணமாக சுதர்சன ஹோமத்தை சக்கர வடிவம் அது, அதை வந்து வீட்டில் போய் செய்யறது சிறப்பாக இருக்காது. ஆனால் அதையே ஆலயத்தில் செய்யும்போது இன்னும் சிறப்பு. அப்போ உங்கள் ஜாதகம், அவங்க ஜாதகம் அப்படி இருந்தது, அதனால அவங்கள நம்ம செஞ்சு. அப்போது ஒரு சாதாரணமாக ஒரு கடுமையான சூழ்நிலை, காலத்தை ஜெயிக்கணும். காலத்தை ஜெயிக்கணும்னா இந்த சுதர்சன சக்கரம், இந்த sudarshana homam வீட்லேயோ கம்பெனிலேயோ செய்வீர்களே ஆனால், செய்வோமே ஆனால் உடனடியாக அதுக்கு ஒரு நல்ல சுப பலனை அந்த பெருமாள் சக்கரம் கொடுக்கும். எப்படி நம்ம சைவத்துல வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கோ அதை போல சுதர்சன சக்கரம். சுதர்சன சக்கரங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம அருகோணம் தான். அருகோணம்னா முருகருக்கு போடுறோம் இல்லையா, சரவண பவ, அதே தான் அங்கேயும். இந்த அருகோணம் இல்லாம ஷட்கோணம் இல்லாம எந்த யந்திரமும் கிடையாது. நல்லா அப்போ முருகனுக்கு ஏன் நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழ் கடவுள்னு சொல்றோம்னா, அருகோணம் ஷட்கோணம் இல்லாமல் எந்த யந்திரமும் கிடையாது. அது வாஸ்துவானாலும் காளியானாலும் சிவபெருமானானாலும் பலிபீடமானாலும் கோபுரங்களானாலும் சிறு சிறு தெய்வங்களானாலும் உசந்த தெய்வமானாலும் ஷட்கோணம் போட்டால் தான் எந்திரம். அப்போ அந்த ஷட்கோண வடிவிலே அது கோலம் போட்டோ அல்லது வெண்ணெயிலேயோ அதை செய்யறதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்க, எனக்கு நீங்கள் சொல்கிற ட்ரபுள் இருக்குங்க சாமினாக்கா நாம் அதை தாராளமாக உங்களுக்காக செய்து கொடுப்போம், கவலை வேண்டாம். அதுக்கான கோவிலை தேர்ந்தெடுத்து நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அதை செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு அதை லைவே போட்டு காமிச்சிருவோம். சக்கர வடிவம் போட்டு அந்த சுதர்சன சக்கரம், சுதர்சனாய வித்மகே சக்கரராஜாய தீமகி தன்னோ. எப்படி நாம வந்து நரசிம்மர், இப்போ இந்த சுதர்சனரை பொறுத்தவரையில எல்லா பெருமாள் ஆலயத்திலும் இந்த சுதர்சனருக்கு தனி சன்னதி உண்டு. இது சுதர்சனருக்கு என்ன விசேஷம்னா, ஒரு பக்கம் ஒரே கல்லில் ஒரே ஸ்டோன்ல ஒரு பக்கம் நரசிம்மர் இருப்பாரு, மறுபக்கம் சுதர்சன மூர்த்தி இருப்பார். இந்த சுதர்சன மூர்த்தி இருக்கும் முகம் கிழக்கு முகமாகவும் நரசிம்மர் இருக்கும் முகம் மேற்கு முகமாகவும் இருக்கும். ரெண்டு பக்கமும் தரிசனம் செய்யக்கூடிய வகையில் அதை அமைச்சிருப்பாங்க. அப்போ கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரமூர்த்திக்கு சாதாரணமா நீங்க தீபம் விட்டு வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு செய்வினை இல்லைங்க, எந்த வினையும் உங்களை ஒன்றும் செய்யாது. தினந்தோறும் அந்த சுதர்சன சக்கரமூர்த்தியை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு எந்த எதிரியும் உங்களுக்கு இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த சுதர்சனர், இதனுடைய பெருமைகளை சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். அப்பேற்பட்ட அந்த சுதர்சன ஜெயந்தி, சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி ஆனி மாதம் வளர்பிறை தசமி திதியில் வருகிறது. இதுக்கு வந்து திதி தான் கணக்கு. திருநக்ஷத்திரம்னா சித்திரை நட்சத்திரம். ஆனா சக்கரத்தாழ்வாருக்கு திதி தான் கணக்கு. வளர்பிறை தசமி திதி இது ஜூலை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அந்த சக்கரத்திற்கு வழிபாடுகள், அந்த சக்கரத்திற்கு திருச்சக்கரம், திகிரி, திகடம் அப்படின்லாம் வெவ்வேறு பெயர்கள் உண்டு. காகபுஜண்டர் தனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்ட போது ஊழி காலத்தின் போது இந்த சக்கரத்தை அவர் தாண்டினார் என்பது காகபுஜண்டர் வரலாறுகளே சொல்லப்படும். அப்ப சாதாரண மனித வாழ்க்கையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வருது, கஷ்ட நஷ்டங்கள் வருது, அல்லது உடல்நிலை ஆரோக்கியம், வீட்டில் நான் சொன்ன மாதிரி வீடு சரியில்லாமல் இருக்குது, இடம் சரியில்லாமல் இருக்குது, இடதோஷமாக இருக்குது, குடியிருக்கிற வீடு சரியில்லை சாமி, அந்த வீடே ஒரு மாதிரியாக இருக்கு, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வீடு சரியில்லை சாமி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் நீங்கள் ஒரு முறை வந்து எனக்கு அந்த சுதர்சனம் பண்ணி கொடுத்துட்டு போங்க. இந்த மாதிரிலாம் நிறைய அன்பர்கள் நம்ம இடத்துல கேட்பது உண்டு. அப்போது குடும்ப கஷ்டங்கள், அந்த அடுத்த அடுத்த வீண் விரயம், பைசா தங்க மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீண் செலவு வருது, பணங்காசு தங்க மாட்டேங்குது, அல்லது கொடுத்த காசு ஏமாற்றங்கள். மெயினாக ரெண்டு விஷயம்தான். ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை பாதிப்பது. இன்னொன்று ஏமாற்றம், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை. எதிரியை நீங்கள் ஜெயிக்கணுமா? அவனை ஒன்றுமே பண்ண வேணாம். சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமா நீங்க சக்கரத்தாழ்வார் உங்களை ஜெயிக்க வைப்பாரு. அதுக்கு தான் இந்த சுதர்சன ஹோமம். அப்பேற்பட்ட sudarshana jayanthi இந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி நம்முடைய ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அதற்கான பிரீஃபாக விரிவாக ஏற்பாடுகள் செய்துள்ளோம். காத்தால 9 மணிக்கு, சனிக்கிழமை காத்தால 9 மணிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். சக்கரத்தாழ்வாருக்கும் நரசிம்மருக்கும் திருமஞ்சனம் நடைபெறும், அபிஷேகம், அலங்காரம். சாயந்தரம் பிரம்மாண்டமான முறையில் அந்த சக்கர கோலத்திலே யாக சாலை அமைத்து, யாக வேள்வி அமைத்து sudarshana homam நடைபெறுகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, எளிமையான கட்டணம் ரூபாய் 1000 மட்டுமே. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், வாய்ப்பு இருக்குமே ஆனால் ரூபாய் 1000 மட்டும் செலுத்தி தாராளமாக நீங்கள் இந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கு பெறலாம். அப்படி இல்லை உங்களுக்கே நீங்களே இந்த ஆச்சாரியனாக இருக்கீங்க, வேதங்கள் தெரியுது, மந்திரங்கள் தெரியுது, சுதர்சன காயத்ரி எனக்கு தெரியும், ஓம் க்ளீம் கிருஷ்ணாஜ கோவிந்தாஜ கோபீஜனவல்லபாஜ பராய பரம புருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்வர சம்ஹர மிருத்யோர்மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜாலாபரிதனாய சர்வதீக்ஷோபனராய ஹும்பட் பரபிரம்மனே பரஞ்சோதிஷே சகசிரார ஹும்பட் ஸ்வாஹா. சுதர்சனாய வித்மஹே லாலீலாய தீமகி தன்ன சக்கர பிரச்சோதயாத். இந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்குமே ஆனால் நீங்கள் சாட்டிங் பண்ணலாம், வீட்டிலேயே உட்காந்து சாட்டிங் பண்ணலாம், ஜபம் செய்யலாம். அல்லது அந்த சுதர்சன சக்கரம் படம் வீட்டில் இருந்தால் நீங்கள் அந்த படத்தை தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு வெத்தலை பாக்க தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி அந்த சக்கரத்திற்கு ஒரு வழிபாடு செய்யலாம். இல்லை உங்க அருகாமையில் ஏதேனும் ஆலயங்கள் இருக்குமே ஆனால் அங்கே சக்கரத்தாழ்வார் அபிஷேகத்துல கலந்துக்கலாம். அல்லது அங்கே ஏதாவது யாகம் நடக்குது, நான் இங்கேயே நடக்குது சாமி, நான் இங்கேயே கலந்துக்கிறேன்னா தாராளமாக அங்கே போய் கலந்துக்கலாம். அப்போ இல்லை எனக்கு மட்டும் தனியாக செஞ்சு கொடுங்க சாமி, இங்கே வந்து செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் தனியாக செஞ்சு கொடுங்கன்னா நம்ம என்னைக்கு பண்ணலான்னு சொல்லுங்க. என் ஜாதகப்படி செய்யலாம்.
இந்த மாதிரி எல்லாம் அன்றைய தினம் வழிபாடு செய்வீர்களே ஆனால் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகளுடைய தொந்தரவே உங்களுக்கு இருக்காது. தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நல்லபடியா நீங்க வாழ முடியுற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு ஜூலை 5ஆம் தேதி sudharshanar jayanthi, Chakrathazhwar Jayanthi, sudarshana homam நடைபெறுகிறது. அனைவரும் வாரீர், ஆங்காங்கு இருந்தபடியே கலந்து கொள்ளலாம். கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.